வருக என்று வருக வருக என்று வரவேற்கின்றேன். எங்கள் அழைப்புக்கு இணங்கி இவ்வளவு பெருந்திரளாக வந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி கொள்ளுகின்றோம். இன்று வள்ளுவரை வழிபட்டு விழாவை தொடக்க முடிவு செய்துள்ளோம். அதன்படி திரு தாமரை செல்வன், ஒல்லியல் அறிஞர் மருத்துவர் தாமரை செல்வன் அவர்களை இந்த விழாவை தொடக்க வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.
25 திருக்குறள் முப்பெரும் விழா போட்டியில் கலந்து கொண்டிருக்கின்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உலக தமிழறி கழகமும் திருக்குறள் உலகம் கல்விச்சாலையும் இணைந்து நடத்தக்கூடிய இரண்டாவது முப்பெரும் விழா. இந்த விழாவில் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, ஓவிய போட்டி நடக்கின்றது. நீங்கள் அனைவரும் பங்கேற்று சிறப்பான முறையில் போட்டிகளில் பங்கேற்கிறதுக்கு இறைவன் வாய்ப்பளித்திருக்காங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இதுல வெற்றி தோல்வி என்பது கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு ஊக்கத்துடன் பங்கேற்று வாழ்வியலுக்கு திருக்குறளை எப்படி பயன்படுத்த போகின்ற ஒரு கற்றுக்கொள்ள தான் இன்று போட்டிக்கு நீங்க வந்திருக்கிறீர்கள். அதனால வெற்றி தோல்வி என்பது இரண்டாவது, கலந்து கொள்வதே மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். அப்படி ஒரு மனநிலையில் உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் பயிற்றுவித்து கூட்டு அழைத்து வந்திருக்கிறீர்கள். பெற்றோர்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இந்த போட்டியில் நமது தாமரை செல்வன் ஐயா அவர்கள் மருத்துவர் வந்து தொடங்கி வைத்திருக்கிறார். அவர்களுக்கும் நன்றி கூறுகின்றோம். மற்றும் உலகத் தமிழ் கழகம் பொருளாளர் மற்றும் செயலாளர் அவர்கள், நிர்வாகிகள் அனைவருக்கும் ஒரு நன்றி. இந்த பள்ளியில் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து திருக்குறள் போட்டி நடத்தி கொண்டிருக்கும். அதற்கு வந்து இந்த பள்ளியினுடைய வளாக நிர்வாக அலுவலர்களுக்கும் சரி, தலைமை அவர்களுக்கும் மிகுந்த நன்றி தெரிவிக்கும். எந்த ஒரு பிரதி பயன் இல்லாமல் அனைவருக்கும் திருக்குறள் கொண்டு போய் சேரணுன்ற அடிப்படையில இந்த கட்டடத்தில் தொடர்ந்து திருக்குறள் போட்டி பயிற்சிக்கு அனுமதி அளித்திருக்காங்க. இது இங்கே இரண்டாவது ஆக இந்த திருக்குறள் போட்டி நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கும் எங்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் இருக்கிறோம்.
குறிப்பாக பரமேசி ரமேஷ் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக்
ஆமா, ரமேஷ் ஐயா அவர்கள். ஆமா, தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க மகிழ்ச்சிங்க அனைவருக்கும்.
தமிழ் சான்றோர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை நல்கிய அனைத்து திருவள்ளுவர் திருக்குறள் உலக தமிழ் சங்கமும் அப்ப ஐயா செந்தமிழ் செந்தல குமரனார்
உலக தமிழ் நெறிக்கழகம். உலக தமிழ் நெறிக்கழகம்.
உலக தமிழ்நெறி கழகம் மற்றும் ஐயாவுடைய 98வது பிறந்த நாள் செந்தமிழ் அந்தணரின் பிறந்த நாளை முன்னிட்டும் இந்த மாணவ மாணவிகளுக்கான கோவை மாவட்ட அளவில் நடக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் தாய்மார்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா விவேகானந்தா பள்ளியின் தாளாளர் ஐயா அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறளை பத்தி சொல்லணும்னா திருக்குறள் ஒண்ணு படிச்சிருந்தா போதும், உங்களுக்கு எல்லா ஆளுமையும் எல்லா ஆற்றலும் வந்துடும். ஒரு குறள் தெரிஞ்சா போதும், நீங்க எல்லா குறளும் தெரிஞ்சிருக்கீங்க. எந்த துறையில போனாலும் திருக்குறள் எடுத்துட்டு போனோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம். அதுல எல்லாம் அறம்பொருள் இன்பம். அதுல வந்து உங்களுக்கு குடும்பத்தை பத்தி, குழந்தைகளை பத்தி, அறிவை பத்தி, நட்பை பத்தி, தீயோர் நட்பை பத்தி எல்லாத்தையும் எந்த சப்ஜெக்ட் வேணாலும் அதுல எடுத்து நீங்க கையாளலாம். அந்த அளவுக்கு திருக்குறள் வந்து அறிவின் உச்சமாக உலகத்துக்கே அது ஒரு வழிகாட்டியா இருக்கு. ஒரே ஒரு வரலாற்று செய்தி மட்டும் நான் சொல்லி இங்க முடிச்சுக்கிறேன், நேரத்தின் காலத்தின் கட்டாயம் கருதி. ஐயா காந்தியடிகளை வந்து இந்தியாவுல பிறந்தாரு, ஆனா இங்கிலாந்துல படிச்சாரு. ஆனா அவர் படித்த நூல்கள் எல்லாம் ருஷ்ய ஆத்தர் இவரு நம்ம டால்ஸ்டாயினுடைய கதைகளையும் நாவலையும் படிச்சாரு. அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவருக்கு தென்னாப்பிரிக்காவில பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு அட்வொகேட்டா. அப்போ ஒரு கடிதம் எழுதுறாரு, யாருக்கு? நம்ம டால்ஸ்டாய்க்கு. ஐயா எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி சிந்தனைகள் எல்லாம் வருது, நல்ல உதாரணங்கள் எல்லாம் சொல்றீங்க, இதெல்லாம் எங்கிருந்து எடுக்கிறீங்க, நீங்களா எழுதுறதா இல்ல எங்காவது இருந்து வாங்கி எழுதுறீங்களான்னு கேட்டிருக்காரு. அப்ப அவரு வர சொல்லியிருக்காரு, நீங்க வந்து உங்க நான் என்னுடைய ஒரு இடம் வாங்கியிருக்கேன், அதுக்கு உங்க பேர் தான் வச்சிருக்கேன், டால்ஸ்டாயின்னு வச்சிருக்கேன், நீங்க வந்து என்ன சிறப்பு செய்யணும், தென்னாப்பிரிக்காவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப ஐயா அவர் அப்பெல்லாம் கடித போக்குவரத்து இந்த மாதிரி இமெயில், இன்டர்நெட், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் எல்லாம் ஒண்ணும் இல்லை. கடிதம் போகணும்னா ஒரு 40 நாள் 50 நாள் ஆகும். எப்படி அவரு கிடைச்சு அவரும் எழுதுறாரு, ஐயா நீங்க கூப்பிட்டீங்க ரொம்ப மகிழ்ச்சி, என்னுடைய பேர் வச்சிருக்கீங்க அதுக்கும் மகிழ்ச்சி, என்னுடைய வயது மூப்புனால நான் வர முடியாது, இருந்தாலும் நீங்க கேட்டிருக்கீங்க இந்த மாதிரி எங்கிருந்து நீங்க இந்த செய்திகள் எல்லாம் எடுக்கிறீங்க, அறம் சார்ந்த சிந்தனையை தூண்டக்கூடிய செய்திகளை எல்லாம் எழுதுறீங்களே, எப்படி இந்த நாவல் எல்லாம் எப்படி எழுதுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. வேற ஒண்ணுமே இல்லை, உங்க இந்தியாவில இருந்து தான், அதுவும் தென்னாட்டிலிருந்து திருக்குறள்ங்கிற ஒரு புத்தகத்திலிருந்து தான் நான் எடுத்து படிச்சேன், அதுல இருந்து தான் இதான. அப்புறம் ஐயா சொல்றாரு, திருக்குறளை படிக்கணும்னா நானும் அது ஜெர்மன்ல இருந்து டிரான்ஸ்லேட் பண்ணது, இனி இதுல காந்தி வந்து எந்த மொழியில படிச்சாருன்னு தெரியல. நான் அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா தமிழனா பிறந்து திருக்குறளை படிச்சு நான் வந்து நல்லா புரிஞ்சு அதன்படி நடக்கணும். திருக்குறள் தான் எனக்கு இதா போச்சு. அகிம்சையை உண்டு பண்ணது இன்னா செய்தாரை ஒருத்தல் அவனான நன்னியம் செய்து விடல்ங்கிற குறளை வச்சுதான் அவரு அவ்வளவு பெரிய பீரங்கி அதை இதையும் பார்த்து அவர் பயப்படல. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்னான நன்னயம் செய்து விடல்னா அதன்படி நடந்துதான் நமக்கு சுதந்திரமே கிடைச்சது. திருக்குறள்னாலதான் சுதந்திரமே கிடைச்சிருக்குங்கிறத ஒரு செய்தியா நான் இங்க சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி. எல்லாரும் தினமும் ஒரு திருக்குறள் படிக்கணும், எல்லாத்துக்கும் சொல்லணும். ஐயன் வள்ளுவர் புகைப்படம் எல்லாத்து வீட்லயும் இருக்கணும். நம்ம எந்த ஜாதியோ மதமோ மொழியா இருந்தாலும் திருக்குறளை தொடாதவங்க யாருமே இல்லை. எல்லா அரசியல்வாதிகளும் இப்ப தொடுறாங்க. ஜெர்மன்ல கூட இப்ப திருவள்ளுவர் சிலையெல்லாம் வச்சு இது பண்றாங்க. எல்லாருமே திருக்குறளை பத்தி பேசினா பேசிட்டே இருக்கலாம். ஐயா வள்ளியப்பன் ஐயா வந்தாருன்னா என்னுடைய மருத்துவமனையில அவ்வளவு நேரம் பேசுவார் திருக்குறளை பத்தி. அவ்வளவு தம்பி எல்லாம் இன்னைக்கு பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்தது. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி பெற்றாலும் தோற்றாலும் நம்ம பயப்படவே கூடாது. திருக்குறள் இருக்கு எப்போதுமே வெற்றியினுடைய ஒரு சூத்திரம் தான் திருவள்ளுவம். அதனால நீங்க எல்லாருமே படிச்சு இன்னும் நல்லா வரணும்னு வாழ்த்தி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிள பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று என்னுடைய பாட்டன் பாரதி சொன்ன தமிழை வணங்கி அவை அனைவருக்கும் வணக்கம். நான் இங்க வந்து நடுவரா வந்து என்னை கூப்பிட்டிருந்தாங்க. புலவர் காளியப்பன் ஐயா அவங்கதான் எனக்கு வந்து சொல்லி நடுவரா கூப்பிட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இதான் முதல் பொறுப்புன்னு நினைக்கிறேன். நடுவர் பொறுப்பு வந்து இப்பதான் முதல் தடவையா எனக்கு வந்திருக்கு. இது நான் ரொம்ப நல்லா ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா தமிழை வந்து கேட்பது, தமிழை பேசுவது என்பது எனக்கு வந்து ரொம்ப மிகவும் பிடிக்கும். தமிழை பேசுவது என்பது மிகவும் பிடிக்கும். அது உங்கள்கிட்ட இருந்து பேசும் பொழுது அது மிகவும் பிடித்தது. ரொம்ப அருமையா பேசுனீங்க, எல்லாருமே நல்லா பேசுனீங்க. திருக்குறள் வந்து நான் வந்து மாணவர்களுக்கு நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா, திருக்குறள் வந்து உலக பொதுமறை, அதாவது மறை என்பது வேதம், உலகத்துக்கே ஒரு வேதமாக கருதப்படுவது திருக்குறள் அப்படின்னு சொல்றோம். நம்ம திருக்குறள்ல என்ன இருக்கு, ஏன் அப்படி உலக பொதுமறை அப்படின்னு சொல்றீங்கன்னா, உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அள்ளி தருவது இந்த திருக்குறள் தான். அதனாலதான் இதை என்ன சொல்றோம், நம்ம உலக பொதுமறை என்று போற்றுகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த திருக்குறளை வந்து நினைந்து நம்ம வந்து போற்றணும், நினைந்து போற்றணும் என்பதற்காக தான் இப்படிப்பட்ட விழாக்களை உங்களுக்கு வந்து முன்னிறுத்துறாங்க. அதுவும் வளர்ந்து வருகின்ற அந்த மாணவ பருவத்தினருக்கு என்ன பண்றாங்க, இதை வந்து கொடுக்குறாங்க. அதனால நீங்க இதை பயன்படுத்திக்கணும். வாழ்க்கையில வந்து உங்களை நீங்க என்ன பண்ணணும்னா, தினம் ஒரு திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பாடம் நடத்தும் போது கல்லூரி பேராசிரியர்னா பாடம் நடத்தும் போது மாணவர்களுக்கு சொல்லியிருக்கேன், தினம் ஒரு திருக்குறள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு குறள் சொல்லி அதற்கான பொருளை வந்து சொல்லிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா திருக்குறள்ல வந்து அத்தனை விஷயங்கள் வந்து இருக்கு. நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாகவும் திருக்குறள் தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதனால இப்ப முப்பெரும் விழாவாக கொண்டாடப்படும் இந்த விழாவில வந்து என்னை பேச அழைத்தமைக்கு நன்றி கூறி அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் எனது வணக்கம். இங்கே நடுவராக அழைக்கப்பட்டேன். நடுவர் பணி முடிந்தது. நிறைய பேர் அறிவுரை எல்லாம் சொல்லிட்டாங்க திருக்குறள், அதனால பேச வேண்டாம்னு நினைச்சேன். என்னை விட மாட்டேங்கிறாங்க. எதையாவது ஒன்று சொல்லுங்க. திருக்குறளே எல்லாரும் சொன்னதுனால திருக்குறள் வழி வந்த நாலடியார் இருந்து ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். கல்வியை பற்றி இப்போதான் ஐயா சொல்லுங்கன்னார். கல்வியை பற்றி அதுல நாலடியார் ஒன்று சொல்லுகிறது. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. இதுதான் கல்விக்கு எது அழகு? குஞ்சி அழகும் என்றால் முடி. இப்போது மாணவர்கள் எல்லாம் இது முடிய பூரா மொட்டை அடிச்ச மாதிரி அடிச்சுக்கிறாங்க. இந்த பக்கவாட்டில் பூரா பார்த்தா மேலே மட்டும் கொஞ்சம் முடி இருக்கு. அது பார்த்தா அதுக்கு பேர் பிரஷ் கட்டிங் புஷ் கட்டிங்கிறாங்க. புதராட்டம் இருக்கு. அவனை அப்படியே திருப்பி பிடிச்சி அப்படியே கூட்டிடலாம் வீடு, அந்த மாதிரி இருக்கு. அதுக்கு பேரு புஷ் கட்டிங் பிரஷ் கட்டிங் என்று வச்சுக்கிறாங்க. அது அழகல்ல. நான் சொல்ல, என்ன கோவப்படுக்காதீங்க. நாலடியார்ல சொல்லுகிறது அது அழகல்ல. அப்புறம் பெண்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் முடியை விரித்துக் கொள்கிறார்கள். அதை விரிச்சு போட்டு அந்த காலத்துல யாராவது செத்து போனதை விரிச்சு போடுவாங்க. ஒரு துன்ப செயல் நடந்தால் முடி விரிப்பார்கள். பாஞ்சாலி முடி விரித்தாள், கலையரசனுக்கு காரணம் தெரிகிறது. கண்ணகி தலை விரித்தாள், கலையரசனுக்கு காரணம் தெரிகிறது. நம் மக்கள் ஏன் தலை விரிக்கிறார்கள் எனக்கு தெரியவில்லை. அது சும்மா விரிக்கிறது இல்லை, அம்மாவே மகளை தலை விரிச்சு விடுறார், தாயே மகளுக்கு. அது 3 பங்கு அண்ணன் தம்பிக்கு பாகம் பிரிக்கிற மாதிரி பிரிச்சு இங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் போடுறாங்க. என்ன இது கலாச்சாரம் பண்பாடு? ஏன் எதற்கு இப்படி? கல்லூரிக்கு ஒரு கல்லூரிக்கு பேச போயிருந்தேன். அங்க போன எல்லா பெண்கள் பூரா கல்லூரி மாணவிகளே அப்படி ஒரு மாதிரி எளிமையா இருக்குமே என்னமோ. தலை பின்னி கிண்ணி அதெல்லாம் இல்லாம மடார்னு போட்டு போயிடலாம். ஆண்கள் உரையெடுத்து மலார்னு வெளியே வர்றாங்களே அப்படி நினைக்கிறார்களோ, அது அழகல்ல.
குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் என்றால் இப்ப வகை வகையான பார்டர் போட்டு சீலை கட்டுறாங்க, வகை வகையான பார்டர் போட்டு வேட்டி கட்டுறாங்க, அது அழகல்ல. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல. நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. கல்விக்கு எது அழகு என்றால் நடுவு நிலைமை தவறாமல், நேர்மை தவறாமல், ஒழுக்கம் தவறாமல், அப்படி எல்லா வகையிலும் நீங்கள் தவறாமல் இருந்தால் அதுதான் கல்வி அழகு. படித்தவர்கள் பட்டம் பெற்றவர்களுக்கெல்லாம் கல்வியாளர்கள் அல்ல. கல்வியை படித்தவர்கள் யார் ஒழுக்கம் தவறாமல் நேர்மை தவறாமல் வாழ்கிறார்களோ அவர்கள்தான் அழகு. அதுதான் கல்விக்கு அழகு. அவர்கள்தான் கல்வி பெற்றவர்களாக சொல்லப்படுகிறார்கள். மற்றவர்களெல்லாம் படித்தும் கல்லாதவர்களாக ஆகிறார்கள். ஆக கற்றால் மட்டும் பத்தாது. ஐயா சொன்னாரு, நிற்க நிற்க என்று. நிற்கன்னு நிற்கிறதல்ல, கற்றபடி ஒழுகுதல். அதைத்தான் ஐயா சொன்னாரு. நீங்கள் அதெல்லாம் பின்பற்ற வேண்டும். ஒன்றே ஒன்று சொல்லணும், ஒன்று ஒரு செய்தியை என் வாழ்க்கையை நான் கொஞ்சம் சொல்லி ஆகணும். ஒரு நிமிடம் அவருக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் 3 நிமிடம் 5 நிமிடம் சொல்லிட்டாரு. எங்களுக்கு வயசுக்கு, எனக்கு எவ்வளவு வயசு தெரியுமா? 82. எனக்கு 82 வயசு ஆச்சு. அப்போ வயசுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலாமா கூடாதா? கொஞ்சம் கொடுத்துடலாம். அவ என்ன என்றால், இந்த ஒரு யார் என்ன எண்ணுகிறார்களோ அது சரியாக எண்ணினால், அது திடமாக எண்ணினால் எண்ணியர் திண்ணீராக பெறின் என்று வள்ளுவர் பேராசிரியர் சொல்றார். எண்ணியர் எண்ணியார்ந்து எய்துவர். யார் எய்துவர் என்றால் அவர்களை உறுதியாக இருந்தால், அந்த எண்ணத்தில் திடமாக இருந்தால், உறுதியாக இருந்தால் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பது அதுல வருகிறது. அதுல என்னை நான் சொல்லுகிறேன். நான் தொடக்கத்துல ஒரு இரும்பாலை தொழிலாளி. எனக்கு கணபதி டெக்ஸ்டூல்ல நான் சமிட்டி அடிச்சார். 1 ரூபா கூலிக்கு சமிட்டி அடிச்சார். 1959ல நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன் கணபதி டெக்ஸ்டூல்ல. அப்புறம் காவலாளியாக இருக்கிறேன், வாட்ச்மேனா இருக்கேன். காவலாளினா புரியுதானே? வாட்ச்மேனுக்கு பேர் காவலாளி. ஏவலாளி, அப்புறம் பியூன் ஆகிறேன், அட்டெண்டர் ஆகிறேன், கிளார்க் ஆகிறேன், நூலகர் ஆகிறேன், ஆசிரியர் ஆகிறேன். என் கல்வி அனைத்தும் அஞ்சல் வழி கல்வி. நான் கல்லூரிக்கு போனதே இல்லை. உங்க அப்பா அம்மா எல்லாம் நீங்க கால் தொட்டு கை தொட்டு கும்பிடணும். வேற தெய்வங்களை கும்பிடுறீங்களே இல்லையா, நான் அதுல தலையில்லை. ஆனால் கட்டாயம் பெற்றோரை நீங்க வணங்கவே வேண்டும். அவங்க தூங்கிட்டு இருந்தாலும் எந்திரிச்சு தினசரி காலையில போய் அவங்களை கும்பிட்டு தான் நான் அடுத்த வேலையை பார்க்கணும். பல் விளக்க போறது அப்புறம் தான், குளிக்க போறது அப்புறம் தான். எழுந்த பின்னால முதல்ல பெற்றோர் போய் கும்பிடணும். ஏனால் அவர்கள் தான் கண்கண்ட தெய்வம். உனக்காக கண் துஞ்சாது எல்லா தியாகமும் பண்றார். உலகத்திலே பெரிய தியாகி யார் தெரியுமா? வாஷிங்டனோ ஜார்ஜ் வாஷிங்டன் அல்ல, நெல்சன் மண்டேலா அல்ல, மாவீரன் லெனின் அல்ல. ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தாயும் அவர்கள் செய்கிற தியாகம் சாதாரண தியாகம் அல்ல, அவ்வளவு தியாகம் இருக்கிறது. ஆக நீங்கள் அதெல்லாம் நீங்க உணர்ந்து நீங்க படிக்க வேணும். ரெண்டே ரெண்டு திருக்குறள் மட்டும் நீங்க வாழ்வு உயர்வுக்கு வச்சுக்கலாம். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிக நாடி மிக்க கொலை. ஒரு காரியத்தில் இறங்கும் போது அதுல நன்மைகள் என்ன தீமைகள் என்ன என்று அலசி ஆராய வேண்டும்.
தீமைகள் அதிகமாக இருந்தால் விட்டு விடு, அதுல இறங்காது. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிக நாடி மிக்க கொலை. இன்னொன்னு, எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவது என்பது இழுக்கு. ஒரு காரியத்தில் ஈடுபடுவதற்கு முன்னாலே நீ ரொம்ப அலசி ஆராயணும். அதுல உள்ள வெளியே எல்லாம் முடிஞ்சா செய், இல்ல எல்லாம் செஞ்சுட்டு நடுவுல பாதி போய் நடுவுல தலையில கை வச்சு உட்காந்துக்கிறாங்க, அப்படி விட்டு போறாங்க. பாதியில படிக்க நிற்கிறான், வேலையில நிறுத்துறான், வியாபாரத்தை நிறுத்துறான், செய்யற தொழில் அத்தனையுமே செய்யறது இல்லை. அது காரணம், செய்யறதுக்கு முன்னாலே யோசிப்பதில்லை. எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவது என்பது இழுக்கு. இந்த ரெண்டு குறள் போதும் வாழ்க்கையில உயர்வதற்கு. ஒரு உயர்வதற்கு நான் அதான் சாட்சி. ஒரு காவல், ஒரு இரும்பாலை தொழிலாளி. இப்ப நான் என்னவாயிட்டேன் தெரியுமா? பிஏ முடிச்சு, எம்ஏ முடிச்சு, பிஎட் முடிச்சு, எம்எட் முடிச்சு, எம்ஃபில் முடிச்சு, எம்ஏ எம்எட் எம்ஃபில் எல்லாம் முடிச்சு ஹையர் செகண்டரி வாத்தியார் ஆயிட்டான். பெருசா இல்லையா? அது போக அந்த காலத்துல கணினி எல்லாம் கிடையாது. அப்பெல்லாம் டைப்பிங் ஷார்ட் ஹேண்ட். நான் English type writing, Tamil type writing, English shorthand, commercial geography, commercial practice, banking, accountancy, library science, TTC இத்தனையும் படிச்சிருக்கேன். என்ன அப்போ இது சாதாரண வேலை இல்லை. என்னையா ஒரு ஆள் கேட்டாரு, உங்களுக்கு இப்படியே பேசிட்டே இருக்கீங்களே, தமிழ் தமிழ் என்று சொல்லிருங்களே, உங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்துருக்கேன் ஐயா கிட்ட. இந்த மாசம் வெற்றி என்ற நூல் எழுதியிருக்கேன். என் நூல் மலையாளத்தில் வந்திருக்கிறது, என் நூல் கன்னடத்தில் வந்திருக்கிறது, என் நூல் நான் ஆங்கிலத்தில், என்னுடைய நூல் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். The attitude of the vocational students towards the vocational education என்று ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன். ஒரு யார் எழுதியிருக்கா? ஒரு கூலிக்காரர், ஒரு வாட்ச்மேன். நீங்க அதை தான் நினைக்கணும். அப்ப என்ன, எண்ணியர் எண்ணியாக எய்துவர் எண்ணியராக பெயர். அதை நீங்க நினைச்சுக்கணும். கட்டாயம் முடியும் உங்களால. எல்லாரும் ஒரு அறையில் ஒரு வண்டு வந்து விடுகிறது. ஒரு அறையில ஒரு வண்டு வந்து விடுகிறது. நாம கொண்டு அந்த வண்டை விடுறது இல்லை. வண்டு வந்துட்டா சும்மா இருக்காது. அங்கேயும் இங்கேயும் சுவற்றில் முட்டி மோதி அது எங்கே ஒளி வருகிறதோ வெளிச்சம் வருகிறதோ அது வழியா வெளியே போயிடும். ஒரு அறையில் சிறைப்பட்ட வண்டினம் கூட சும்மா இருப்பதில்லை. ஒரு அறையில் சிறைப்பட்ட வண்டி இனம், அது மனித இனம் அல்ல, பூச்சி இனம். அது கூட சும்மா இருப்பதில்லை, சோம்பித் திரிவதில்லை, உறங்கி வழிவதில்லை, கீழ் நோக்கி போவதில்லை. மனிதன் சும்மா இருப்பான், சோம்பித் திரிவான், உறங்கி வழிவான், கீழ் நோக்கி போவான், பொய் சொல்லுவான், திருடுவான், அதெல்லாம் அப்படி கெட்ட பழக்க வழக்கங்கள். ஆனால் பூச்சி இனம் பாருங்கள், அது உயர்ந்த இனம். அது சும்மா இருப்பதில்லை, சோம்பித் திரிவதில்லை, உறங்கி வழிவதில்லை, கீழ் நோக்கி போவதில்லை. அது முயற்சித்து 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 அங்கும் இங்கும் சுற்றி முட்டி மோதி ஒளி வரும் துளையில் வெளிவரும் காண்பாய், ஒளி வரும் துளையில் வெளிவரும் காண்பாய். ஒரு வண்டுக்கு தெரிகிறது எங்கே ஒளி எங்கே வழி. விடுதலையை தேடி ஒரு வண்டு போகிறது. வண்டை விட மண்டானா? ஒரு வண்டுக்கு முடிகிறது என்றால் நம்மால் முடியுமா முடியாதா? நம்மால் முடியுமா முடியாதா? எங்க நீங்க எல்லாம் சொல்றீங்க எங்களாலும் முடியும் என்று சொல்றீங்க. எங்களாலும் முடியும், எங்க எங்களாலும் முடியும் சொல்லுங்க. எங்களாலும் முடியும், எங்களாலும் முடியும், எங்களாலும் முடியும். நன்றி, வணக்கம்.
நீ தள்ளி அப்பதான் நம்ம குழந்தைங்க தோன்றி புகழோடு தோன்றுக, அஃதிலா தோன்றலின் தோன்றாமை நன்று அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அப்துல் கலாம், மகாத்மா காந்தி, விவேகானந்தர் இவங்க மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில புகழோடு வாழ்ந்திருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா? அதுக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லுங்க பார்க்கலாம், யாராவது உங்களுக்கு தோன்ற கருத்து. அதாவது நாம ஆண் பெண் ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்தி குழந்தைகளை பெற்று அவங்கள மேலுக்கு கொண்டு வர்றாங்க. அவங்க நல்ல விதமா மேலுக்கு வந்து நல்ல படிப்பு படிக்கணும், அவங்களுக்கு நல்ல ஒரு கல்யாணத்தை பண்ணி அவங்கள வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறாங்க. அப்போ ஒரு தனிப்பட்ட நபர் அந்த மாதிரி செய்யறதுல அந்த குடும்பத்தை சார்ந்த அவருக்கு புகழ் உண்டா இல்லையா? புகழ் உண்டா இல்லையா? கேளு. அது அப்போ நாம வந்து தனி மனிதர் வந்து நாம நம்ம குடும்பத்தின் அளவு புகழ் பெற்றவர்களாக வாழ்கின்றோம். அதை நாம அதனால நாம அவங்கள பார்த்து அவங்க தான் பெரியவங்க, அவங்க தான் புகழ் பெற்றவங்கன்னு நினைக்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க குழந்தைகளை நன்றாக கவனித்து இது பண்ணி மேம்பட்டு வாழ்வதற்கு அவர்கள் உதவி செய்கிறார்கள். அந்த குளம் வழியா பார்க்கும் பொழுது அந்த தனி மனிதனும் கூட புகழ்பெற்று வாழ்ந்தான் என்று சொல்ல வேண்டும். அதனால் தோன்றி புகழோடு தோன்றுக, அஃதிலா தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற எதை வந்து ஒவ்வொருத்தருக்கும் அது பொருந்தும் என்று சொல்லி என் திருக்குறளை ஒரு புகழதிகாரத்தை சொல்லி முடிக்கலாம் என்று இருக்கிறேன். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு உயர் உரைப்பான் உரைப்பவையெல்லாம் பிறப்பாருக்கு ஒன்று ஈவார் மேல் நிற்கும் புகழ் என்று சொல்லி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். 96வது பிறந்த நாளை முன்னிட்டு செந்தமிழ் அந்தணர் இளங்கோவனாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு 2025 திருக்குறள் முப்பெரும் விழா போட்டியில் பங்கேற்றுள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எனக்கு மிகுந்த வியப்பு என்றால், கல்லூரி மாணவி அவர்கள் புகழ் என்ற அதிகாரத்தை எடுத்து பேசினார்கள். இருக்கிற 133 அதிகாரத்தில் புகழ்ன்ற அதிகாரத்தை வியப்பானது என்னென்றால், மனிதன் இந்த உலகத்தில் புகழ் உடம்பை பெற்று போக வேண்டுமா? இதைத்தான் வள்ளலார் மரணமில்லா பெருவாழ்வு என்று சொல்லுகிறார். ஒரு மனிதன் பிறப்பு என்பது மீண்டும் மீண்டும் பிறந்து துன்பப்பட்டு வாழ்வதை காட்டிலும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட மரணமில்லா பெருவாழ்வு எப்படி வாழ வேண்டும் என்றுக்கான வழிமுறையும் நெறிமுறையும் வள்ளுவர் கூறுகிறார். அதில் நான் ஒரு குறள் மட்டும் மேற்கோள் காட்டுகிறேன். நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடு வித்தகர் கல்லால் அரிது என்று சொல்லுகிறார். இந்த குறள் என்பது வித்தகர் என்றால் அறிவில் செறிவுடையவர் என்று பொருள். அப்படி உலகத்தில் தன்னுடைய பூத உடம்பு அழிகின்ற பொழுதே இன்னொரு உடம்பாக ஆகக்கூடியது எந்த பொருள் என்றால் உங்களுக்கு எல்லாம் தெரியும், நத்தம் என்ற ஒரு பூச்சி இருக்கு. பொதுவா நத்தம் என்றால் ஊர் புறம்போக்கு என்று சொல்வார்கள். நத்தம் போல் என்பது எடுத்துக்காட்டு வள்ளுவர் சொல்லுகிறார். நத்தை பூச்சி என்பது கடல்வாழ் உயிரினங்களில் ஒரு உயிரினம். அது வந்து பாத்தீங்கன்னா கடலுக்கு அடியில இருக்கு. அந்த பூச்சி தான் சங்காக மாறுதான். நகரத்தார் அவர்களுக்கு தெரியும், வாழ்நாள் முழுவதும் பிறப்பு முதல் இறப்பு வரை பயன்படக்கூடியது சங்கு. அந்த சங்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் நன்மை இருக்கு. அதுக்கான முழு விவரம் எனக்கு தெரியல. ஆனா அந்த சங்கை வள்ளுவர் மேற்கோள் காட்டுகிறார். பூத உடம்பு அழிகின்ற பொழுது 1000 சங்குக்கு ஒரு சங்கு வலம்புரி சங்காக மாறுமா. அதுபோல் லட்சக்கணக்கில் ஒருத்தர் மட்டும்தான் மரணம் இல்லாத பெருவாழ்வை அடைகிறார். அவரு வித்தகருக்கு மட்டும்தான் முடியுமா? அந்த புகழை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் உயிர் பிறப்பதில்லை, உயிர் அழிவதில்லை. இந்த பூத உடம்பு பிறக்குது, பூத உடம்பு அழியுது. சட்டை அழுக்கான புதிய சட்டை எப்படி போடுகின்றோமோ அப்படி பொழுதன்னைக்கு நாம பிறந்துகிட்டு இருக்கோம். ஆனா இந்த உடம்பு இருக்கின்ற பொழுதே இன்னொரு உடம்பாக மாற வேண்டும் என்றால், அழியாத உடம்பை பெற வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் புகழ் என்ற தன்மையை அடைய வேண்டும் என்று சொல்கிறார். பொதுவாக பொருள் சேர்ப்பது, மற்றவர்களை காட்டி நிலம்பலங்களை சேர்ப்பது அது அழிகின்ற பொருள்கள், அழியாத புகழ் என்று சொல்றார். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழ் அல்லால் ஒன்றாது நிற்பது. அழியாத புகழ் எப்ப வரும் என்றால் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. இந்த உயிருக்கு ஊதியத்தை பெற வேண்டும் என்று சொல்கிறார். இந்த ஊதியம் எப்படி பெற வேண்டும் என்றால், உயிர் என்பது ஒரு வணிகரா. இந்த உலகத்தில் வாணிபம், வாழ்க்கை என்ற வாணிபம் செய்வதற்காக இந்த உயிர் வருகின்றது. இந்த உயிர் வருகின்றதுக்கு அதுக்கு ஒரு முதலீடு வேண்டுமா இல்லையா? அந்த முதலீடை உலக செல்வந்தர்கிட்ட பெற்றுக் கொள்கிறதா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண், 5 பஞ்சபூதங்கள் தான் உலக செல்வந்தர்கள். அந்த செல்வந்தர்கிட்ட இந்த உடம்பை பெற்றுக்கொண்டு இங்கே வாழ்க்கை என்ற வாழ்க்கை வாழ வந்து கொண்டிருக்கிறது. அதில் வரவு செலவு என்பது எவ்வளவு முக்கியமோ அதுபோல் இல்லாதவருக்கு, துன்பப்படுபவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவியை செய்கின்ற பொழுது அதனால் வரக்கூடிய புகழ்தான் ஒரு மனிதனுக்கு உயிருக்கான ஊதியமாகும். அந்த ஊதியத்தை நீங்கள் பெறவில்லை என்றால் பெத்த தாய் கூட அறஞ்சாரா நல்குரவு, அறம் சாராத நல்குரவு வறுமை வந்தா பெத்த தாய் கூட என்ன செய்வாங்க, போற்ற மாட்டாங்க. அதே போல் இந்த பூமி என்ற பூமி தாயும் பசையின்ப வையத்தார்க்கெல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாவிடன. அந்த புகழ் என்ற தன்மையை நீங்கள் பெறவில்லை என்றால் இந்த பூத உடம்பில் கூட பூமி தாய் ஏற்க மாட்டாங்க என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட வாழ்நிலை நாம வாழக்கூடாது. நாம புகழ்பெற்ற ஆறறிவு பெற்ற மனிதன், ஆறறிவு பெற்ற மனிதன் உயர்ந்த கல்வியை படிக்கணும்னு சொல்றார் வள்ளுவர். எந்த இடத்துல சொல்றா, கல்லாம் என்ற அதிகாரத்தில் விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் என்று சொல்றார். மனிதன் மிருகத்தை காட்டிலும் மேலான அறிவுடையவன். மனிதன் மிருகமானால் மிருகத்தை காட்டிலும் கொடியவனாக மாறிவிடுவான். அப்படிலாம் இல்லாமல் உங்களுடைய பெற்றோர்கள் உயர்ந்த உலக பொதுமுறையை திருக்குறளை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த நூலை நீங்கள் என்ன செய்யணுங்க, கூகுள் வழிகாட்டி போல் உங்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு நீங்க அந்த குறளை படித்து இந்த உலகத்தில் பூத உடம்பு அழிகின்ற பொழுதே புகழுடம்பை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்க வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.